மருமகளுக்கு பிள்ளைகளை என்ன செய்கிறாங்க? மந்திரிச்சு பார்க்க கூட்டு போகிறாங்க. யார்கிட்ட? ஒரு ஆலிம் சாட்டை, பகீர் சாட்டை இல்லை, ஆலிம் சாட்டை. அவர் என்ன செய்தார்? போய் இந்த தகடுல எல்லாம் என்னமோ எழுதி, அரிசி மாவில் என்னமெல்லாமோ எழுதி, ஆயத்து குர்சி அரிசி மாவில் ஒரு சில்வர் பிளேட் எடுத்து, கண்ணாடி பிளேட் இருக்கு இல்லையா, அந்த கண்ணாடி பிளேட்டை எழுதுவாங்க. ஃபோட்டோ பிரேமுக்கு பின்னால் ஒரு சில்வர் பிளேட் மாதிரி போடுவாங்க, அதில் எழுதுவாங்க. ஆயத்து குர்சி எழுதி அவளை ஒரு மந்திரிச்சு தண்ணி வச்சுருப்பாங்க, அதை விட்டு கழுவி ஒரு கலாசில் எடுத்து குடிக்க சொல்லுவாங்க, ஒரு பிள்ளை பாக்கியம் வரும்னு சொல்லி. அப்போ இந்த சமுதாயம் எங்கே போய்கிட்டு இருக்கு? அல்லாஹ் தெளிவாக சொல்லுதான், நான் நாடியவர்களுக்கு பிள்ளை பாக்கியம் கொடுப்பேன், நான் நாடியவர்களுக்கு ஆண் மக்களாக கொடுப்பேன், நான் நாடியவர்களுக்கு பெண் மக்களாக கொடுப்பேன், நான் நாடியவர்களுக்கு ஆண் மக்களையும் பெண் மக்களையும் கலந்து கொடுப்பேன், நான் நாடியவர்களுக்கு குழந்தை பேர் இல்லாமல் ஆக்கிவிடுவேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன் திருமறையில சொல்லும்போது, இந்த ஒரு ஒரு திருட்டுத்தனமான ஒரு சூழ்நிலையில் அவன்கிட்ட போய் ஒரு அயோக்கிய இடத்துல போய் நானும் ஒரு ஆலிமிசான்னு சொல்லி எழுதி கொடுக்குறானே, இவனை போல ஒரு அயோக்கியம் யாரு? இந்த சமுதாயம் எங்கே போய்கிட்டு இருக்கு? அவன்கிட்ட போய் என்ன செய்யுது? வாங்குது. அப்புறம் சமாதிகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு லிட்டர் தனி பாட்டில் கொண்டு கொடுப்பாங்க. அதை அந்த சமாதியோட தலைமாட்டில் வச்சுட்டு இந்த வேலைக்கிழமை கொடுத்துருவாங்க. இந்த வேலைக்கிழமை கொடுத்துட்டா அடுத்த வேலைக்கிழமை எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்குது. ஜம்ஜம் தண்ணியை குடிக்கும்போது வேணா என்ன செஞ்சுக்கலாம், துவா கேட்கலாம். இஹ்லாஸோட எடை வைக்காமல் இருந்தால் அல்லாஹ் நாடினால் நடக்கும், அவ்வளோதான். நீ தலைமாட்டில் கொண்டாந்து வச்சு சவம் மையம் உள்ளுக்குள்ளே இத்து போச்சு, தோண்டலாம் எலும்பு கூட இருக்காது. அங்கே கொண்டு நீ வச்ச ஒரு பாட்டில் தண்ணியை கொண்டாந்து குடிச்சு புள்ள வரும்னு சொன்னால் உனக்கு எப்படி புள்ள வரும்? முசீபத்து தான் வரும், முசீபத்து தான் வரும். இதோட கொடுமை என்ன தெரியுமா? புள்ள இல்லைனாலும் மாதிரி ஓதி பார்க்க போகிறாங்க. தொடர்ந்து ரெண்டு புள்ள பொம்பளை பிள்ளைய பார்த்துட்டா மூணா புள்ள ஆம்பளை புள்ள போராடுவான். இவன் இஸ்லாம் ஆட்சி நடந்தனா இவங்களுக்கு என்ன தண்டனை தெரியுமா? மரண தண்டனை, மரண தண்டனை. உயிர் வாழ்வதற்கு தகுதியற்றவர்கள். அப்பேற்பட்ட மக்கள் தான் நம்மகிட்ட இருக்கிறாங்க. இவங்களை பார்த்து பரிதாபப்படவா கோவப்படவான்னு சொன்னால் கோவம் தான் வருது, இருந்தாலும் பரிதாபம் தான் படும். ஏன் தெரியுமா? முறையான கல்விகள் அவர்களுக்கு கொடுக்கப்படாது. நல்லா விளங்கிக்கிடுங்க. ஒரு ஆளுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை ஏற்றுக்கிடலைன்னா தான் நம்ம என்ன செய்யணும்? அவங்க மேலே தண்டனை பற்றி யோசிக்கணும், குற்றத்தை பற்றி யோசிக்கணும். இன்னும் இந்த சமுதாயம் எந்த கல்வியும் கொடுக்கல. நானே என்னை பற்றி சொல்லியிருக்கிறேன், இருபத்தஞ்சி வருஷம் இருபத்தொம்போது வருஷம் வரைக்கும் நான் ஜும்மா என்ன செஞ்சுருக்கேன், என்னுடைய ஜும்மா தொழில அல்லாஹ் ரசூலை பற்றி ஒரு நாள் கூட எனக்கு சொல்லி தந்ததில்லை. அப்போ திடீர்னு போய் முப்பதாம் வயசுல எனக்கு ஞானம் வருது, அல்லாஹ் ரசூல் யாருன்னு எனக்கு தெரியுது.
இப்படி தான் இந்த சமுதாயம் இருக்கு. பள்ளிகளில் அல்லாஹ் பற்றி சொல்வதில்லை, அல்லாஹ் தூதரை பற்றி சொல்வதில்லை, குர்ஆன் வசனங்கள் ஓதப்படுவதில்லை, ஹதீசுகள் சொல்லப்படுவதில்லை. அவங்க ஒரு கித்தாப் வச்சிருக்கிறாங்க, ஐம்பத்தி ரெண்டு வாரங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு கட்டுக்கதைகளை ஒவ்வொரு வாரமும் செய்வாங்க, ஓதுவாங்க. ஒரு வருஷம் முடிஞ்சிடும், மறுபடியும் ரிப்பீட் அடிப்பாங்க, ஒன்றுலேருந்து மறுபடியும் ஓதுவாங்க. இப்படி தான் எப்படி இருக்குது? சும்மா பள்ளிகளில் குத்துபாக்கள் இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் ஒரு பெரியவர் இருந்தார், ஒரு பெரியார் இருந்தான்னு சொல்லி ஏதாவது கட்டுக்கதைகளை, சஹாபாக்கள் மேலே கட்டுக்கதைகளை சொல்லக்கூடிய ஒரு ஜாகிலியத்து நிலைமை தான் இன்றைக்கும் நம்முடைய மகளாக்களில் இருந்து கொண்டு இருக்குன்னு சொன்னால், இப்போ மக்களிடம் எப்படி இஸ்லாம் வந்து சேரும்? அப்போ அல்லாஹ்வைத்தான் வணங்குவேன், அல்லாஹ்விடத்தெல்லாம் உதவி தேவன் என்ற நிலைமை இருக்கணும். இப்போ ஃப்ரோனை விட ஒரு பெரிய கொடுங்கோலை உண்டா? ஃப்ரோன் அவன் மிகப்பெரிய மன்னன், இந்த இந்த உலகத்திலேயே அதிகமான படைகள் கொடுக்கப்பட்ட மன்னன் யார்? ஃப்ரோன். ஃப்ரோனை சொல்லும்போது சொல்லுவாங்களா, ஃப்ரோன் வா ஜுனூத்மா, ஃப்ரோனும் அவனோட படைகளும் வேறு யாருக்கும் சொல்ல மாட்டான்ல. ஃப்ரோன் சொல்லும்போதெல்லாம் படைகளை சொல்லிக்கிட்டே இருப்பான். ஏன்னா அவ்வளோ படைகள் கொடுத்தான். அவனுடைய மனைவி யார்? ஆசியார் அலியலான ஆமாம். அவங்க அவங்க என்ன செஞ்சாங்க? மூசா சொல்லக்கூடிய, ஹாரன் சொல்லக்கூடிய அல்லாஹ் தான் ரப் என்பதை நான் ஈமான் கொள்கிறேன். நாங்கள் என்ன சொன்னால் மரண தண்டனை விதிச்சான். அவங்க வந்து மரண தண்டனை விதிக்கும் போது என்ன செஞ்சுருக்கலாம்? சரி, மனசுக்குள்ளே ரகசியமாக வச்சுக்கிட்டு இங்கே சுகமான வாழ்க்கை அனுபவிக்கலாம் இருந்துக்கலாம்ல. இல்லை, என்ன செஞ்சாங்க? புறவன்ட்டு சொல்லிட்டாங்க, எப்பா உன்னால் என்ன பண்ணுவேன் பண்ணிக்கோ, என் முடிவு தான் என்று சொன்ன உடனே அவன் மனைவியை கொண்டு மலையடி வாரத்தில் அவங்கள என்ன செஞ்சான்? கையில் விலங்கிட்டு நிறுத்தி வச்சு மலைக்கு மேலே இருந்து தன்னோட வீரர்கள் மூலமாக பெரிய ஒரு பாறாங்கல்ல என்ன செஞ்சான்? உருட்டி அவங்க மேலே விழுந்து என்னத்துக்காகும்? செதஞ்சிரும், அள்ளக்கூட முடியாது. அப்படி கொடூரமாக கொல்லணும்னு முடியும்னா, ஏன்னா என் குடும்பத்துக்குள்ளே எனக்கு எதிரியான கேட்டான். அவன் பாறை உருட்டுறதுக்கு மேலே நிற்கும்போது கீழே நிற்கின்ற ஆசியார் அலியெல்லாம் அவன் செய்கிறாங்க, எல்லா பிரார்த்திக்காங்க, இவன் இவன் முடிவு பண்ணி நான் சாகக்கூடாது. யார் முடிவு பண்ணி? இந்த அநியாயக்காரன், இந்த அயோக்கியன், உன்னை வணங்காதவன், தன்னை ரப்பு என்று சொல்லக்கூடியவன், உன்னை நான் ஏற்றுக்கொண்டதற்காக என் மரண தண்டனை விதித்த இவன் கையால் நான் சாகக்கூடாது ரப்பு, நான் அவன் அவனுடைய தண்டனை தீண்டும் முன்னால் என்னுடைய உயிரை நீ எடுத்து விடு. நான் உன்னிடம் வேண்டுவதெல்லாம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் உள்ள இந்த பகட்டான மாளிகை, பிரோனோட மாளிகை எப்படி தெரியுமா இருக்கும்? நைல் நதி உள்ள வந்து அவன் அரண்மனைக்கு அந்த பக்கம் ஃபால்ஸாக விழும், அருவி விழும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நதியை நதியில் அவன் என்ன செஞ்சிருந்தான்? அரண்மனை கட்டியிருந்தான், பிரம்மாண்டமான அரண்மனை. அந்த அம்மா நான் நினச்சிருந்தேன் அப்படி இருக்கலாம், அவன் சாவு தண்ணி நல்லா வாழலாம். என்ன சொல்லிச்சு? இவனுடைய தண்டனையால் மரணிக்கக்கூடாது, நான் எல்லாத்தையும் விட்டுட்டேன், உன்னை ரப்பா ஆத்துக்கிட்டேன், நீ எனக்கு தர வேண்டியது, இதற்கு பகரமாக சூனத்தில் எனக்கு ஒரு மாளிகை எழுப்பு, என்னோட உயிரை வாங்கி கொள்ளாங்க. அவன் பாறையை உருட்டுறதுக்கு முன்னாலே மௌத்தாயிட்டாங்க.
இது வரலாறு. அல்லாஹ் தூதர் நமக்கு சொல்லி தந்த விஷயம் இது. மௌத்தாயிட்டாங்க. ஆனா அதை தாண்டி ஒரு விஷயம், அந்த அம்மா அவங்களுடைய உயிர் பிரிந்த அந்த நேரத்திலேயே அல்லாஹ் சூனத்தில் ஒரு மாளிகை எழுப்பி விட்டான். எப்பவுமே போக போறாங்க, மாளிகை உடனே கட்டப்பட்டாச்சு. அவன் தான் ரப்பு, அவன் தான் ரப்பு. தன்னுடைய நிலைமையே தெரியாம எதிர்காலத்துக்கு நான் கேட்குறேன், இந்த சோசியர்கள்ட்ட போறாங்களா, அவங்க எவ்வளோ பணம் தருவாங்கன்னா தெரியுமா? இந்த சோசியமெல்லாம் பார்த்துட்டு காசு இல்லைன்னு சொல்லிட்டு என்ன செய்வான்? அவனுக்கு தெரியுமா நம்ம பணம் எவ்வளோ கொடுப்போம், கொடுப்போமா மாட்டோமான்னு தெரியுமா? அவனே நம்மளை நம்பி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறான். நம்ம கொடுக்குற ஐம்பதுலையும் நூறுலையும் ஐநூறுலையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். நம்ம பரிகாரம்னு போனால் தான் அவன் பணம் கழிக்க முடியும். சாதாரணமாக நான் ஒரு விஷயத்துக்கெல்லாம் என்ன செய்ய முடியாது. அதிகபட்சம் ஐநூறை தாண்டி அவன் கொடுக்க மாட்டான், அவன் கேட்கவும் முடியாது. அப்போ உங்களுக்கு ஒரு குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, அது சரி பண்ணணும்னு சொன்னால் தான் நாம் இன்னும் கொஞ்சம் அடிமுட்டாள் ஆனால் தான், இன்னும் கொஞ்சம் கடுமையான ஒரு கொடும் காஃபியர் ஆனால் தான் அவனுக்கு காசு பரிகாரம் அவன்கிட்ட போய் கேட்போம். உண்டா இல்லையா? அப்போ அல்லாஹ்வை தான் வணங்குறோம், அல்லாஹ்விடத்துல உதவி தேடுறோம்னு சொன்னால் இதுதான் அடையாளம். யார் உதவி தேடினா? அப்போ மரணம் கண்ணு முன்னால் நிற்கும் போது யார்கிட்ட உதவி தேடினாங்க? ஆ ஆசியார் கேட்குறாங்க. யார்கிட்ட கேட்டாங்க? அல்லாட்ட கேட்டாங்க. நான் உன்னையே வணங்குகின்றோம், உன்னையே ஏற்றுக்கிட்டேன், உன்கிட்ட தான் நான் கேட்பேன். மரணத்தையும் உன்கிட்ட தான் கேட்டேன், மாளிகையும் உன்கிட்ட தான் கேட்பேன். இதுக்கு பேர் தான் ஈமான், இதுக்கு பேர் தான் ஈமான். சின்ன சங்கடம் வந்தாக்கல நம்ம போன்ற மனிதரிடத்துல போய் நமக்கு என்ன வழி என்று அவங்களோட குறி கேட்கறது இல்லை, ஈமான் அல்ல. அவங்க நான் யாராயிருவாங்க? காஃபியர் ஆயிடுவாங்க. நல்ல வேளை நம்ம மக்களை யாரும் இருக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். இருந்தால் மாற்றிக்கிடுங்க தயவு செய்து. இவ்வளோ நாள் பண்ணிட்டோமே அல்லா மன்னிச்சிருவான், அல்லாட்ட மன்னிப்பு கேளுங்க, தப்பு இல்லை. நீங்கள் இருந்திருந்தா இருந்தால் நல்லா விளைவிக்கிடுங்க, இல்லைன்னா தப்பாக போகும். அதனால் அல்லாஹை தான் வணங்குறோம், அல்லாஹ்விட்டு தான் உதவி தேடுறது என்பது மிக முக்கியமான விஷயம். அதனால் அல்லாஹ் ரப்பி சொல்தான் பாருங்க, பதினோராவது அத்தியாயத்தில் நூற்றி இருபது நூற்றி இருபத்தி மூணாவது வசனம் சொல்தான், ஃபக்புதுஹு, அவனையே வணங்குகள், வ தவக்கல் தலைகி, அவன் மீதே நீங்கள் நம்பிக்கை வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்லுதான். வணங்குதல் என்பது எதில் தான் இருக்கு? வணக்கத்தினுடைய கிளைமாக்ஸ் உச்சகட்டம் எதில் இருக்கு? அல்லாஹ் மேலே நம்பிக்கை வைக்கிறதுல தான் இருக்கு. என்ன நடந்தாலும் சரி எனக்கு நான் அல்லாஹ்வை வணங்குவதை விட்டு என்ன செய்ய மாட்டேன், பின்வாங்க மாட்டேன். இதுக்கு உதாரணம் அதே மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் இருந்த அந்த சூனியக்காரனுடைய நிலைமை. கிட்டத்தட்ட எழுபதாயிரம் சூனியக்காரர் குணம் தான். எவ்வளோ பேர் குணம் தான்? எழுபதாயிரம் சூனியக்கார குணம் தான். அவ்வளோ ஒரு ஒரே நேரத்துக்கு கலிமா சொன்னாங்க. அவன் வந்து ஃபிரௌன் கேட்டான், நான் அனுமதியை கொடுக்கல, நீங்கள் என்னப்பா மூசாவோட சேர்ந்துக்கிட்டு அவருடைய ரப்பை நீங்கள் வணங்குதியா? நான் ரப்பா அவன் ரப்பா, ஆனால் ரப்புக்கும் ஆளா, நான் தான் உங்களுக்கு மேன்மையான இறைவன், என்ன விட்டு போட்டீங்க அல்லாவைன்னு சொல்லி மூசாவுடைய ஹாருடைய ரப்பை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா, அல்லாவை ஏற்றுக்கிட்டீங்களா ரப்பா? உங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்குது தெரியுமா?
என்று கேட்குறான். அவ்வளோ நிற்கிறாங்க. அவன் உயரத்துலேருந்து பேசுகிறான் மக்கள்கிட்ட. அவங்க அவங்கெல்லாம் சொன்னாங்க, முன்னால் நிற்க அந்த அவங்களுக்குள்ள பிரதிநிதிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க சொல்கிறாங்க, மூசாவோட ஹாரனுடைய ரப்பை நாங்களே எங்களோட ரப்பாக எடுத்துக்கிட்டோம், உன்னுடைய தண்டனை தரதா இருந்தால் தா, ஆனால் உன்னுடைய தண்டனை இந்த உலகத்தில் தான், மறுமையில் உன்னுடைய தண்டனை என்ன செய்யாதங்களை ஒன்றும் செய்யாது. அவனு புறவனோட ஸ்டைல் என்ன அப்படின்னு சொன்னால், வல மாறுகால் மார்காய் வெட்டி தான் கொள்வான். அது என்ன பண்ணாமன்னா அவ்வளோ வரையும் லைனில் நிற்க விட்டு ஒருத்தரையாக வெட்டி வெட்டி அவ்வளோ வரையும் பார்க்க வச்சான். இப்போ தைரியங்கிறது என்ன செஞ்சிடும், இதை பார்க்கும்போது அடுத்த நாள் அடுத்த நாள் குறைஞ்சிருமா இல்லையா? ஆனால் அவங்க எல்லாருமே என்ன செஞ்சாங்க தெரியுமா, அடுத்து என்ன விட்டு என்ன விட்டு எல்லாரும் நின்னாங்க. இதுதான் ஈமானுடைய உறுதி, இஸ்திகாமத். கால ரப்புன்னல்லா சும்மஸ்தகாமு, யார் அல்லாஹ்வை தங்களுடைய ரப்பாக கூறினார்களோ அதன் பிறகு அதில் உறுதியாக நின்றார்களோ, தனஸ்ஸுலுல் மலாயிகா, அவர்களிடத்தில் வானவர்கள் இறங்கி, நீ கவலைப்படாதீங்க, துக்கப்படாதீங்க, உங்களுக்கு நற்செய்தி உண்டு, உங்களுக்காக சூனம் என்ற செய்தியை அந்த இடத்துல சொல்வதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அப்போ அல்லாஹ் தான் ரப்புன்னு சொல்றது இல்லை. ஒரு குடும்பத்தில் பிரச்சனை வரும்போது இப்படி தான் இருக்கணும். பிரச்சனையை தந்தது ரப்பா இருந்தால் என் ரப்ப என்ன செய்வான், தீர்த்து வைப்பான். இல்லை என் மூலமாக ஒரு பிரச்சனை வந்தாலும் என் ரப்ப என்ன செய்வான், எனக்கு வழிகாட்டுவான். அவன் நாடினாலும் குழந்தையை தரட்டும், அவன் நாடலைன்னா குழந்தையை தர வேண்டாம். ஆனால் நான் மறுமையில் எங்கே போயிடக்கூடாது, நரகம் சென்று விடக்கூடாது. இந்த பூமியில் வாழும் பொழுது நான் அல்லாஹ்வுக்கு இணை வைத்த காபிராக மாறிவிடக்கூடாது. இப்போ இணை அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லிட்டு அடுத்த வசனத்துக்கு போயிடுவோம். என்ன தெரியுமா இணைனா என்ன அப்படின்னா, அல்லாஹ்வுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை, அல்லாஹ்வுடைய ஆற்றலில் ஒன்றை, அல்லாஹ்வுடைய தன்மையில் ஒன்றை இந்த உலகத்தில் யாருக்கோ எதுக்கோ இருப்பதாக நினைத்தால் அதுக்கு பேர் இணை. உதாரணமாக வேறு ஒன்றுமே இல்லை, யாரையும் நம்ம வணங்கலை, ஒரு குச்சி கொண்டாந்தாரு, ஒரு ஒரு மந்திரிச்ச குச்சின்னு சொல்லி குச்சியை தரேன், இதை நீங்கள் ஒடிச்சு தண்ணியில் ஊற வச்சு ஒரு நாள் கழிச்சு குடிங்க, உங்களுக்கு முசுகத்தெல்லாம் போயிருங்க, சரியா? இதை நம்பி அவர் வாங்கிட்டாருன்னா இதுக்கு பேர் என்னது? அவன் முசிபத்தை யார் நீக்க மாட்டா? அல்லாஹ் நீக்க மாட்டான். யார் நீக்குவா? இந்த குச்சி தண்ணியில் ஒரு நாள் நீக்கிறோம். இவர் ஓதி தந்த கருப்பு கயிறு நீக்கிறோம். இவர் எழுதி தந்த தகடையை வீட்டில் மாட்டினா நீக்கிறோம். இவர் தந்த தாவிசை தந்து என் கழுத்துலையோ இடுப்புலையோ கையிலையோ மாட்டினா போயிடும் என்று யார் யார் எதை எதை நினைத்து எங்களுக்கு இதன் மூலம் எங்களுக்கு முசிபத்து நீங்கும் என்று நினைக்கின்றார்களோ இதுதான் அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல். இவ்வாறு அல்லாஹ்விடம் வைக்க வேண்டிய ஒரு தவக்கலத்தை அல்லாஹ்வை விடுத்து எதன் மீதும் யார் மீது வைத்து விட்டால் அவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டார்கள், அவர்கள் காபீராகி விடுவார்கள்.
இதுதான் உன்னையே வணங்குகின்றேன் உன்னிடமும் உதவி தேடுகின்றேன் என்பதற்கான நேர் எதிர்மறையான செயலாக இருக்கிறது. ஆனாலும் அல்லாஹ் சொல்தான், பாக்புது ரப்பு, நீங்கள் உங்கள் ரப்பாயை வணங்குங்க, அலைஹி தவக்கல், அவனே நீங்கள் என்ன செய்யுங்க வணங்குங்க. துவாலோட இருக்குன்னு சொல்லியிருக்கேன்னு சொன்னேன். ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். யாரு? லா இலாஹ இல்லாஹு, அவன் அவனை தவிர வணக்கத்துக்குரியவர் யாரும் இல்லை. வ அலைஹி தவக்கல் தூ, நான் அவன் மீதே முழுமையான நம்பிக்கை வைக்கின்றேன். இறுதியாக ரப்புல் அர்ஷில் அதீம், மகத்தான அரசினுடைய ரப்பும் அவன்தான், அவன் மீது நம்பிக்கை வைக்கின்றேன் என்று யார் இந்த பிரார்த்தனை ஓதுவார்களோ நிச்சயமாக அல்லாஹ் அவர்களுக்கு அருள்பாலிப்பாமல் இருப்பதில்லை. இதெல்லாம் பொருள் விளங்கி ஓதணும், சொல்லும் பொழுது தெரியணும். அப்படி சொல்லி நம்ம செய்தோம்னு சொன்னால் நிச்சயமாக இருக்கும். இறுதியாக அடுத்தாக்கள் வசனத்தை பார்ப்போம். அடுத்த ஈயாக்க நாபுது ஈயாக்க நஸ்தீன் அடுத்தாக்கள் என்னது? ஈகுதீன சிராத்தில் முஸ்தகீம். இதுதான் முக்கியமான பாயிண்ட். எங்களை நேரான வழியில் செலுத்துவாயாக அல்லாட்ட நம்ம கேட்குறோம். இப்போ நேரான வழினா என்ன என்பதை அல்லாஹ் அதே வசனத்தில் சொல்றான். அடுத்து சொல்லித்தரான், சிராத்தல்லதீன அன்னம்த அலையும் கைரில் மக்தூபி அலையும் வலல்லாலின். அது எப்படி தெரியுமா அந்த நேரான வழி? உன்னுடைய அருள் யாருக்கு செய்தாயோ, யார் அந்த பாதையில் இருக்கிறாங்களோ அந்த வழி. எந்த வழி இல்லை, உன்னுடைய சினத்திற்கு கோபத்திற்கு யார் ஆளானார்களோ அந்த வழி இல்லை. அப்போ கேட்கும் பொழுதே டிக்ளராக கேட்க, ஏன் அப்படின்னா நேர் வழியில் ரெண்டு இருக்குது. நேர் வழியில் என்ன இருக்குது? ரெண்டு இருக்குது. ஒன்று ஒரிஜினல், இன்னொன்று டூப்ளிகேட். ஒரிஜினல் என்ன அப்படின்னா ஒரு மனிதன் அந்த பாதையில் பயணித்தால் அல்லாஹ்வை அடைவான். தவறான ஒரு சிராத்தல் முஸ்தக் என்னன்னா அதில் ஒரு மனிதன் பயணித்தால் நரக நெருப்பிலே விழுவான். அப்போ யாரை வணங்குதான் அர்த்தம்? சைத்தானை வணங்குகின்றான் என்று அர்த்தம். அவன் மனிதனுக்கு மனிதன் காட்டிய நேர்வழி இருக்கு, அதில் அல்லாஹ்வுடைய கோபமும் சாபமும் இருக்கு. இன்னொன்று அல்லாஹ் தன்னுடைய அடியானுக்கு காட்டிய நேர்வழி இருக்கு, அதில் அவன் பயணித்தால் அவன் சொர்க்கத்தில் சென்றடைவான், அல்லாஹ்வை சந்திப்பான். இந்த ரெண்டு நேர்வழி. அப்போ நமக்கு எந்த நேர்வழி வேணும்? அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய நேர்வழி வேணுமா? சைத்தானோடு சேர்ந்து சைத்தானை சந்திக்கக்கூடிய நரகத்துக்கு போகக்கூடிய நேர்வழி வேணுமா? எது வேணும்? ரெண்டுக்கும் பேர் என்னதுதான்? நேர்வழி தான். ஏன் தெரியுமா? இன்றைக்கி மனிதனை செய்யக்கூடிய அல்லாஹ் அல்லாஹ்வை விடுத்து அத்தனையில் எல்லா பக்கமும் எல்லாமே பண்ணுறாங்க. தர்கா இருக்கட்டும், கோயிலாக இருக்கட்டும், அல்லது மற்ற மற்ற சர்ச்சாக இருக்கட்டும், எல்லா பக்கம் செய்தாங்க. சந்தனக்கூடு கொடியேற்று, தீபம் ஏற்றுதல் எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. யாருமே நரகத்துக்கு போகணும்னு செய்யலை. அவங்க அதை நேர் வழியில் நம்புகிறாங்க. அதை காணிக்கை ஏன் செலுத்துகிறாங்க? நரகத்துக்கு போகிறதுக்கா? இல்லை, அவங்களுக்கு தெரியலை, இது தவறான வழின்னு தெரியலை. அப்போ நமக்கு மிகப்பெரிய தார்மீக பொறுப்பு இருக்குது என்ன அப்படின்னு சொன்னால், மக்கள் மத்தியில் எது நேர்வழி என்று எடுத்துக்க சொல்லணும். அது தெரியணும்னு சொல்லணும். நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்? நேர்வழி பற்றிய முழுமையான கல்வி தெரிஞ்சிருக்கணும்.
இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ இனி வரும் காலங்களில் நாம் நேர்வழியை எது என்பதை நாம் தெரியணும்னு சொன்னால் அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னால் சஹாபாக்கள் சொல்கிறாங்க, என்ன தெரியுமா? இல்மு. இல்முன்னா என்னது? கல்வி. கல்வி இல்லாத இபாதத், இல்மு இல்லாத இபாதத் வழிகேட்டில் கொண்டு விடும். ஒரு காரியத்தை செய்யலாமா கூடாதான்னு தெரியலை, ஆனால் நன்மை கிடைக்குன்னு குருட்டாம்போக்கில் நம்பி செய்கிறோம். அது அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஒரு காரியத்தை செய்யும்போது இதை செய்யலாமா கூடாதா? செய்யலாம். எப்படி செய்யணும்? அல்லாஹ்வோட தூதர் சொல்லி தந்திருக்காங்க. இதை பார்த்து செஞ்சால் அதுக்கு நமக்கு என்ன கிடைக்கும்? சொர்க்கம் கிடைக்கும், அதுக்கு நன்மை கிடைக்கும். இவ்வளோதான் விஷயம், இவ்வளோதான் விஷயம். அப்போ சைத்தானை விட்டு நம்ம தூரமாகணும்னா, அல்லாஹ்வின் அழு அருளுக்கு நம்ம அருகாமையில் செல்ல வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வின் மார்க்கத்தை முறையாக பயிற்று பயின்று கற்றுத்தர வேண்டும். அதன் அடிப்படையில் நாம் என்ன செய்யணும்? இபாதத் செய்யணும். ஒரே ஒரு ஒரு சில கேள்விகள் மட்டும் என்ன செய்ய நான் முடிக்கிறேன். கேள்வினா நீங்கள் பதில் சொல்ல வேண்டாம், நான் தான் சொல்லுவேன், பயப்படாதீங்க. தொழணுங்கிறதுல யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? இருக்கா? இல்லை. அப்போ எதில் மாற்று கருத்து இருக்குது? எப்படி தொழணுங்கிறதுல. தொழணும் அப்படிங்கிறது என்னது? இபாதத்து. எப்படி தொழ வேண்டும் என்பது என்னது? இல்மு, கல்வி. இப்போ எப்படி தொழ வேணும்னு நான் கற்றுக்கிடாம தொழுதோம்னா தொழுவு சேருமா? அப்போ என்னோடய தொழுவை வந்து பாத்திலாக இருக்காமல் வழிகேடாக மாறா இருக்கணும்னா எனக்கு முதல்ல என்ன தேவை? எப்படி தொழ வேண்டும் என்ற கல்வி தேவை. பிரார்த்திக்கணும். இல்லை யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? உலகத்தில் யாருக்குமே மாற்று கருத்து இல்லை. உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களுக்கும் மாற்று கருத்து இல்லை. பிரார்த்தனை செய்யணும் என்பதில் இறைவன்கிட்ட. ஆனால் யார் இறைவன்கள் என்ன இருக்கு? மாற்று கருத்தாக இருக்கு இல்லையா? அவன் மாற்று கருத்து எப்போ வரும்னு சொன்னால் கல்வி இல்லாமல் போனால் மாற்று கருத்து வந்துடும். எப்போ வந்து ஒருமித்த கருத்து வரும்? கல்வி வந்து விட்டால். இப்போ இறுதியாக என்னுடைய உரைக்கு வரேன். இப்போ நம்மள முஸ்லீம்கள் என்னென்ன வெரைட்டிஸ்லாம் இருக்கும்? இங்கேயே ரொம்பலாம் போக வேண்டாம், நம்ம ஏரியாவில் இங்கே தொழுகிற குரூப்பு தொழாத குரூப்பு இருக்கா? இருக்கா? சஹாபாக்கள் அப்படி இருந்தாங்களா? தொழுதா தான் முஸ்லீம் விளங்கியிருந்தாங்களா? ஒருமித்த கருத்து வந்துச்சா? அதுக்கு என்ன காரணம்? அவன் கற்றுக்கிட்டாங்க. அல்லாஹ் தூரத்தில் அமர்ந்து என்ன செஞ்சாங்க? கல்வியை கற்றுக்கொண்டார்கள். கல்வியை கற்றுக்கொண்டு அமல் செய்து அல்லாஹ்வின் கட்டளை நிறைவேற்றினால்தான் நான் முஸ்லீம் என்பதை அவங்க என்ன செஞ்சாங்க? உணர்ந்தார்கள். இன்றைக்கி நாம் எப்படி அமைஞ்சிருக்கிறோம்? ஒரு முஸ்லீம் குடும்பத்தில் பாஸ்போர்ட்டோ அல்லது ரேஷன் கார்டுலையோ ஓட்டர் ஐடியிலையோ ஆதார்லையோ முஸ்லீம் பேர் இருந்தால் நம்ம யார் நினச்சிருக்கிறோம்? முஸ்லீம்ங்கிறோம். அப்போ நாம் இந்த மாதிரி பெயர் அடையாளங்களை வைத்து முஸ்லீம் என்று உணர்கின்றோமே, அல்லாஹ்வின் தூதருடைய தகப்பனார் பெயர் என்ன, தாயார் பெயர் என்ன?
தகப்பனார் பெயர் என்னது? அப்துல்லா. தாயார் பெயர் என்ன? அந்த பெயர் அவர்களை சொர்க்கத்தில் சேர்த்ததா, முஸ்லீமாக ஆக்கியதா? இல்லையே. அப்ப ஏன் பேரை வைத்துக் கொண்டு ஏமாறணும்? அப்ப பேருங்க முக்கியம் இல்லை. அதை விட கொள்கையும் குறிக்கோளும் அல்லாஹ்வை வணங்குதலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாமல் இருப்பதுதான் மிக மிக முக்கியம். அப்போ ஒரு இபாதத்தை நான் ஏன் செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று சரியான முறையில் கல்வியாக கற்காத வரையில் நம்மளுடைய அமல்கள் ஒன்று செய்ய மாட்டோம், செய்தால் தவறாக செய்வோம். உண்டா இல்லையா? இன்னைக்கு வந்து பிள்ளையார் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்ன விளம்புவாங்க? கொலக்கட்டை விளம்புறாங்க. முகரம் அன்னைக்கு என்ன விளம்புறீங்க? கொலக்கட்டை விளம்புறீங்க. அசன் ஹுசைன் நல்லியெல்லாம் அனுபவங்க, எல்லாம் அவங்க அடிச்சிட்டோம். அவங்களுக்கு கொலக்கட்டைக்கு என்ன சம்பந்தம்? அப்போ எங்கேருந்து நீ களவாண்டிங்க? மாற்று மதத்தில் களவாண்டிங்களா இல்லையா? அங்கே தேர் இழுக்கிறாங்க. சேச்சா தேர் இழுக்கக்கூடாது, நாங்கள் சப்பரம் தான் இழுப்போம். இழுத்தோமா முஸ்லீமா? சப்பரம் இழுத்த முஸ்லீமா? சப்பரத்தை தொட்டு கண்ணு தொட்ட முஸ்லீமா? சப்பரத்தில் பூமாலை கொண்டு ஓட்ட முஸ்லீமா? சப்பரத்தில் சம் வந்து குழந்தை பாக்க வேண்டும் என்று தொட்டில் கட்டியாக போட்டோமே அது முஸ்லீமா? உப்பையும் மிளகையும் கலந்து பேப்பரில் மடித்து கரெக்டாக குறி பார்த்து உள்ளுக்குள்ளே விழுந்துட்டான புள்ள வந்துடும் சொல்லி அந்த சப்பரத்தின் நடுமத்தில் இருக்கக்கூடிய பஞ்சா என்று சொல்லப்படக்கூடிய அட்டையில் செய்த கையை வச்சுக்கிட்டு அதில் குறி பார்த்து இருந்தோமா முஸ்லீமா? பச்சை காவிர்கள், பெயர்கள் முஸ்லீம், பெயர்கள் முஸ்லீம். இப்போ உதாரணமாக தங்கம்னு சொல்லி கடையில் கொண்டு விற்க போகிறான், உரசி தான் தங்கம் இல்லை, என்ன செய்வான்? போலீஸுக்கு ஃபோன் பண்ணிடுவான். ஒரு குரூப் வந்திருக்கு ஏமாத்துறதுக்கு, போலி நகை நகையை கொண்டாந்து தங்கம் சொல்லி என்ன செய்கிறாங்க, எங்களை ஏமாத்துறான். சரியா? அவன் முஸ்லீமே இல்லை முஸ்லீம் சொன்னால் இதுக்கு பேர் என்னது? இது என்னதுதான்? ஆ, அது மற்றவங்கள ஏமாத்துகிறோம், இது நம்மளை ஏமாத்துகிறோம், நம்ம குடும்பத்தை ஏமாத்துகிறோம். நான் முஸ்லீமாக இருந்தால் தான் என் பிள்ளைக்கு இஸ்லாத்தை காட்ட முடியும், நான் சொர்க்கத்துக்கு போகிற பாதையை தெரிஞ்சால் தான் என் பிள்ளைக்கு சொல்ல முடியும். நான் வந்து குறி வைக்கிறதுலையும் சோசியம் பார்க்குறதுலையும் சப்பரம் இழுக்கிறதுலையும் சந்தனக்கூடுக்கு பின்னாருக்கு போகிறதுலையும் கொலக்கட்டை விளம்புறதுலையும் வாங்கி திங்கிறதுலையும் அவங்க நேர்ச்சன்னு சொன்னதை நம்ம தப்புருக்குன்னு சொன்னதையும் பிரசாரம் என்ன பேர் தப்புருக்குன்னு சொல்லி வேலை திங்கிறோமே, இதையெல்லாம் செய்தனா என் பிள்ளைக்கு இஸ்லாத்தை காட்ட முடியுமா? அவனுக்கு சிராத்தல் முஸ்லீம் என்னன்னு சொல்ல முடியுமா? முடியாம பெருமை இல்லையா? அப்ப நான் கேடானால் என் சந்ததியே கேடாகும், அவர்களுக்கு நல்வழிப்படுத்த முடியாது. இதை விட ஒரு அயோக்கியத்தனம், இதை விட ஒரு ஏமாற்று பெருவழி யார் இருக்க முடியும் இந்த உலகத்தில்? அப்ப நமக்கு தெரியல. ஏன் தெரியுமா? நல்லா மீண்டும் ஒரு முறை சொல்றதை விஷயத்தை சொல்லி முடிவு செய்யறேன். என்னன்னா, நரகத்தை பற்றி சொல்லும்போது அல்லாஹ் ஒருத்தர் சொல்றாங்க, நரகத்தில் உள்ள தண்டனையெல்லாம் ஒரு மனிதன் தெரிந்து கொண்டால் அவன் சொர்க்கத்தை கேட்பதையே மறந்துட்டு நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுதலே இருப்பான். அப்பேற்பட்ட கொடுமையான ஒரு இடம் தான் எது?
நரகம் சொன்னால் அவன் முஸ்லீம் என்ற பெயரில் நம்ம வந்து காஃபிராக இருந்தோம்னு சொன்னால் நம்ம சொர்க்கத்துக்காக போக முடியும், நரகத்துக்கெல்லாம் போயிடுவோம். அப்போ நம்ம நிலைமை என்ன? அங்கே தப்ப முடியாத, வலி தாங்க முடியாத, மவுத்தாக முடியாத, தீக்காயத்துக்கு மருந்து போட ஆள் இல்லையே, உடம்பெல்லாம் வந்தால் தவிச்சு தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடையாது, தண்ணி கேட்டால் கிடைக்கிது என்ன தான் கிடைக்கும் அங்கே? ஜக்கும் என்று சொல்லக்கூடிய கடுமையான விஷ விஷ சப்பாத்தி கள்ளி கள்ளி மரம். அந்த கள்ளி மரத்தினுடைய ஒரு துளி, அல்லாஹ் அல்லாஹ்வோட துளி சொல்றாங்க, ஒரு துளி அங்கே வானிலிருந்து பூமியிலிருந்து விட்டால் பூமியில் உள்ள அத்தனை ஜீவராசிகள் மரணிச்சிடும். அப்பேற்பட்ட கொடுமையான விஷயம். அந்த ஜக்கூத் மரத்தினுடைய பாலை அவன் தாகம் என்று சொல்லும்போது வாயில் போற்ற முடியும், அவனால் குடிக்க முடியாது. ஆனால் குடிக்காமல் இருக்கவும் முடியாது. அதை குடித்த உடனே அவனுடைய குடல்களெல்லாம் வெந்து தீப்பற்றி எரியும், தாங்க முடியாது, கதறுவான், கடிப்பான், வயிறு பசிக்குமா? வயிறு பசிக்குன்னு சொல்லும்போது புண்களில் இருந்து வருகின்ற சீழுகளை எடுத்து அவர்கள் வாயிலே புகட்டப்படும். இழிவு மேல இழிவு, கொடு மேல கொடுமை, சாவு எங்களுக்கு வேணும் வேணும் கத்துவாங்க. அங்க சொல்லப்படுவங்க மரணம் இல்லை இல்லை என்று சொல்லப்படும். அப்பேற்பட்ட கொடுமையான தண்டனை அணிவிக்கக்கூடிய நர இடம்தான் நரகம். அப்பேற்பட்ட நரகத்துக்கு போகிற செயலை செஞ்சுக்கிட்டு தொழாமல் அல்லாஹ்வுக்கு இணை என்று தெரியாமலே அந்த பாவத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம. ஆகையால் இனிவரும் காலங்களிலாகவும் நாம் அல்லாஹ்வை முழுமையாக வணங்கக்கூடிய சிறந்த மக்கள் உள்ளவராக நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெரிந்த வரைக்கும் நாம் எந்த விஷயத்தை பரிமாறிக்கொண்டோமோ அதை புரிந்த வரைக்கும் நாம் அமல் செய்யக்கூடிய சிறந்த மக்களாக ஆக்கி, குறைவாக அமல் செய்தாலும் சரியான அமல் செய்யக்கூடிய சிறந்த மக்களாக, அறிவாற்றல் உடையவர்களாக, புத்தி தடுமாற்றம் இல்லாதவர்களாக, வழிகேடுக்கு செல்லாதவர்களாக, அல்லாஹ்வுடைய அருளின் மீதும் ரஹமத்தின் மீதும் நம்பிக்கை வைத்த பலகீனமான மக்களாக இருக்கக்கூடிய இந்த நிலைமையிலேயே வாழ்ந்து அல்லாஹ்வினுடைய திருப்திக்காக இந்த பூமியிலே சில நல்ல அமல்கள் செய்து நிச்சயமாக அல்லாஹ் நம்மை கைவிட மாட்டான் என்ற அந்த நம்பிக்கையிலேயே மரணித்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் வெற்றி பெற்று விட்டோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமது வெற்றி வாயிலிலே மலக்குல் மௌத்தின் மூலமாக வெற்றி செய்தியை பகிரக்கூடிய மாபெரும் பாக்கியவான்களாக நம் அனைவரையும் ஆக்கிரோள வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாஹர் தௌவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.